மந்திரக்குருவியும் அம்மா மகனும். ஓகே, ஒரு அழகான கிராமத்தில் ஒரு அழகான குருவி ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அந்த குருவி அந்த குருவி ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அது பேர் மந்திரக்குருவி. இன்னொருத்தன் வந்து ராமு என்ற ஒரு பையன் வந்து வாழ்ந்து வந்தான். அவங்க அம்மா பேர் வந்து லட்சுமி என்ற ஒரு அம்மாவும் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு பையன் வந்து பேக்கோட வந்து நிற்கிறான். அவன் வந்து பணத்தை வந்து தொலைச்சிட்டான். தொலைச்சிட்டு லட்சுமி வந்து கேட்குது, பணம் வந்து எங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ வந்து ராமு வந்து சொல்கிறான், பணம் வந்து எனக்கு தொலைஞ்சிருச்சுமா, எப்படி தொலைஞ்சிச்சின்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் பேக் மட்டும்தான் இருந்துச்சு, யாரோ பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரி லட்சுமி வந்து சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்போ மந்திரக்குருவி வந்து அங்கேருந்து வந்து மந்திரக்குருவி இப்போ வந்து பக்கத்தில் வருது. இப்போ மந்திரக்குருவி வந்து வந்து அவங்க கிட்ட கேட்குது, உங்கள் பணம் எப்படி தொலைஞ்சி அப்படின்னு சொல்லி கேட்குது. இப்படி நான் நடந்துட்டு நடந்து வந்துட்டு இருந்தேன் ரோட்டில், அப்போ வந்து எனக்கு பணம் வேறு யாரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. லட்சுமி வந்து எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடு குருவி அப்படின்னு சொல்லி சொல்லுது. கவலைப்படாதீங்க, நான் ஒரு மந்திர குருவி, உங்களுக்கு உங்களுக்கு என்ன என்ன உதவி வேணுமோ அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்புறமேட்டு வந்து அந்த குருவி வந்து ஒரு ஒரு குருவி வந்து நான் உருவாக்குறேன், அந்த குருவி வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராமு வந்து எப்படியாச்சும் எனக்கு பணத்தை கண்டுபிடிச்சி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஓகே, நான் அந்த ம மந்திர குருவி வச்சு உங்களுக்கு வந்து நான் அந்த பணத்தை கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்ட்டு இப்போ ஒரு மந்திரம் சொல்லுது. மந்திரம் சொன்னோன்னே மந்திரக்குருவி வந்து மேலேருந்து வருது, மரத்துலேருந்து வருது. மரத்துல வந்துட்டு என்ன குருவி என்னை கூப்பிட்ருக்கேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குது. உனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. என்ன அப்படின்னு சொல்லி கேட்குது. இந்த அம்மாவும் பையனும் வந்து பணத்தை வந்து தொலைச்சிட்டாங்க, அதனால வந்து எனக்கு கண்டுபிடிச்சி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரி, எங்கே தொலைச்சாங்க, எப்படி தொலைச்சாங்க அப்படின்னு சொல்லுது. ஒரு திருடன் வந்துட்டு இருந்தாங்க, திருடன் வந்துட்டு வந்து என் பணத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நான் மயக்கம் மயக்கத்தில் இருந்தேன், என் பணத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு வந்து லட்சுமி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஐயோ என்னோட பணம் வேறு காணோம், எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடுங்க குருவி அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்புறமேட்டு வந்து மந்திர குருவி வந்து அந்த குருவி கிட்ட சொல்லுது, ஆ இப்படிதான் இதுதான் விஷயம், பணம் வந்து தொலைச்சிட்டாங்க, நீ தான் வந்து எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு குருவி வந்து ஆசீர்வாதம் வாங்குது. குருவி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ வந்து மே இப்போ ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ மேலே வந்து வருது. ஒரு இறகை எடுத்துக்கிட்டு மேலே வருது. இறகை எடுத்துகிட்டு மேலே வந்துட்டு உட்காந்துருக்குது. இப்போ வந்து ராமுவும் லட்சுமியும் பார்க்குறாங்க, என்ன இறகை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறமேட்டு வந்து மந்திரக்குருவி வந்து சொல்லுது, அது வந்து நீங்கள் வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போனோம்னா உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்புறமேட்டு அந்த குருவியும் நான் சரி நான் உங்களை அழைச்சிக்கிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன், நீ நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்புறமேட்டு வந்து குருவி ரெண்டுமே பேசிகிட்டு இருக்குது. அப்புறம் ராமு லட்சுமி வீட்டுக்கு கிளம்ப.